அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவருமான சரவணன் பேசுகிறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு திருத்த பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் 18 வயது பூர்த்தியடைந்த எந்த ஒரு வாக்காளரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என்பதும், தகுதியில்லாத மற்றும் இறந்த நபர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த சிறப்பு திருத்த பணிகள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் தொடங்கியிருக்கிறோம். ஸோ இந்த பணிகள் மூலமாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 19,34,447 வாக்காளர்களுக்கும் நேரடியாக அவர்களுடைய வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம், எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படும். வாக்காளர்கள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின், ஏதேனும் தகவல்கள் தேவைப்படின் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவர்கள் தங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மேலும் இந்த சிறப்பு திருத்த பணிகளுடைய நோக்கத்தின்படி வீடுகளுக்கே, அவர்களுடைய ஒவ்வொரு வாக்காளனுடைய வீடுகளுக்கே சென்று இந்த கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கப்படும். ஏதாவது வாக்காளர்கள் இந்த படிவங்கள் வழங்கப்படும் போது வீட்டில் இல்லையோ என்றாலும் கூட குறைந்தது 3 வாய்ப்புகளாவது அந்த பகுதிக்கும் அந்த அவருடைய வீடுகளுக்கே சென்று கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்படுவதும், பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை திரும்ப பெறுவதற்குமான அறிவுரைகள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது. ஸோ எனவே இந்த சிறப்பு திருத்த பணிகள் மேற்கொள்ள வரும் தேர்தல் அதிகாரிகளுக்கும், குறிப்பாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு பொதுமக்களும் அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளும் வாக்காளர்களும் நன்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் விடுபட்ட வாக்காளர்கள், குறிப்பாக 18 வயது பூர்த்தியடைந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாத எந்த ஒரு நபரும் ஆவணங்களுடன் படிவம் 6ஐ பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து மீண்டும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் ஒப்படைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிறப்பு திருத்த பணிகளுடைய முக்கியமான நோக்கம் எந்த ஒரு வாக்காளரும் இந்த பட்டியலில் இருந்து விடுபடக்கூடாது என்பதுதான். இதனை புரிந்து கொண்டு அனைத்து பொதுமக்களும் வாக்காளர்களும், குறிப்பாக அனைத்து கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இந்த சிறப்பு திருத்த பணிகளுக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்குமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.